செவிக்கு அமுதளிப்போம். இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் போல் ஒரு குட்டி கதை ஒன்று கேட்கலாம். கதையோட பேர் தெறி பேபி. அப்பாவும் மகளும் பானிபூரி வாங்கி கொண்டு நடந்தபடியே பேசிக்கொண்டே சென்றனர். அப்பா, அந்த வீட்டை பாருங்கள், நல்லா இருக்கு. ஆமாம், நல்லா இருக்கு, ஆனால் பெருசாக இல்லைப்பா என்றாள் அந்த மொட்டை மாடி வீட்டை பார்த்து. ஆமாம்மா. சிறிது தூரம் நடைக்கு பிறகு, அப்பா இந்த வீட்டை பாருங்க, அப்பா அந்த வீட்டில் பெயிண்ட் நல்லா அடிச்சிருக்காங்கல்ல? ஆமாம்மா என்று மகள் சொன்ன அனைத்திற்கும் தலையை ஆட்டினார் கோபால். ஆனால் இந்த வீடு பெருசாக இல்லை. ஆமாம்மா. இப்படியாக வழிநெடுக ஒவ்வொரு வீட்டையும் பார்த்து பெரிதாக இல்லை என்று சொன்னாள் தனுஜா. அவர்களது வீட்டிற்கு மிக அருகில் வந்தபோது லேசாக தூறல் போட்டது. இருவரும் ஓரமாய் கதவுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தனர். அப்பா, அங்கே பாருங்க, சீக்கிரம் பாருங்க, இதை பற்றி எங்கள் ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்துருக்காங்க என்று ஆர்வமாய் கத்தினாள் தனுஜா. அங்கே தெரியுது பாருங்கப்பா, நல்லா வளைந்து இருக்கு பாருங்க, 7 கலரு, அதான்ப்பா வானவில். அவ்வளோ உயரமான வானத்தில் வீடு கட்டியிருக்க வானவில்லே நம்ம வீட்டுக்குள்ளே தெரியுது. இருப்பதிலே பெரிய வீடு நம்ம வீடு தான்ப்பா என்று தங்கள் ஓட்டு வீட்டை பெருமையாய் புகழ்ந்தாள் தனுஜா. ஆமாம்மா என்றார் அதற்கும் கோபால். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த கதையில் மீட் பண்ணலாம்.